ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறையா பதிவுகள் நான் போட்டிருக்கேன்ப்பா. இந்த பதிவை முதல்ல பார்க்குறவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் தயவு பண்ணி உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க, சரியா? அதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தால் தான் மனுஷா, ஹியூமன் பீயிங் அப்படின்னாலே அவளுக்கு ஆசைகள் எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்ன இவ ஒன்றுமே கண்டுக்காமல் உட்காந்துட்டாங்க, மனுஷனா இல்லையா அப்படிம்பா. நம்ம ஒன்றுமே நம்ம கண்டுக்காமல் இருந்தால் நமக்கு மனுஷாங்கிற பேர்லேருந்து வெளியில் வந்துடுவோம், அது வேறு விதமாக போயிடும். ஸோ ஆசைகள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்ம கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் இருக்கணும். எல்லாம் போயிடுத்து அப்படின்னா அது வேற மாதிரி போயிடும், சரியா? ஏன்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கணும், பணம் வேணும், காசு வேணும், இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும். அதாவது இப்போ நம்ம ஒரு வேலை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம், அந்த வீட்டை விற்றுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த ஃபீல் இருக்கும். சரி, அந்த நம்ம சொந்த வீட்டில் முதல்லலாம் சின்ன குழந்தையில இருந்தோமே, நமக்கு இப்போ வீடு இல்லாமல் இருக்குமே, நம்ம அம்மா அப்பா வாடகை வீட்டில் இருக்காளே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவன் இன்னொருத்தவங்களுக்கெல்லாம் நல்ல சொந்த வீட்டில் எல்லாரும் கஷ்டமே இல்லாமல் இருக்காளே, நம்மளுக்கும் டூ வீலர் வேணும், நமக்கும் இது வேணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நமக்கும் பணம் காசு வேணும், அந்த மாதிரி ஆசைகள் இருக்கும். நல்லபடியாக ஒரு குழந்தை வரம் வேணும், கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் ஆயிடுத்து நமக்கு குழந்தை இல்லையே, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, இத்தனை பணங்காசு இருக்குது நமக்கு, ஆனால் இப்போ உடம்பு முடியாமல் படுத்த ஒன்றுமே அனுபவிக்க முடியலையே, எல்லாம் சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, ஒன்றுமே சாப்பிட முடியலையே, கஞ்சியை குடிங்கிறான், நமக்கு ஒன்றுமே இல்லையே, நமக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை வேணும். இந்த மாதிரி எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரவாயில்லை, இது கண்டிப்பான முறையில் சாத்தியம். அதாவது நீ வந்துட்டு காலம் பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம சொல்கிறோம், காத்தால கார்த்தால நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை அபிஜித் முகூர்த்தத்தில் சொன்னாலும் பரவாயில்லை, பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் சூரியன் உச்சிக்கு வரும்னு சொல்ல பார்த்தாலும் அப்படி சொன்னாலும் பரவாயில்லை. பட் அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் நீங்கள் இந்த வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அப்போ வந்துட்டு பிரபஞ்சம் இதுக்கு பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது தெய்வம் வந்துட்டு நேரில் வரா, சூரிய சந்திரன்லாம் நேரில் வரமாட்டான், இப்போ இது மூலியமாக அவெல்லாம் தெய்வத்தை நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லுவா பார்த்தேளா. ஸோ அந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னால் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனால நீங்கள் வந்துட்டு நான் இந்த சொல்கிற ஒரே ஒரு மந் மந்திரம் வந்து கார்த்தால நீங்கள் வந்துட்டு இது குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டு சாமிகிட்ட உட்காந்துட்டு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கோ. இல்லை நான் பதினோரு வாட்டி தான் என்னால் முடியும் அப்படின்னா பதினோரு வாட்டி, இல்லை என்னால் நூற்றி எட்டு தடவை சொல்ல முடியும்னா நூற்றி எட்டு தடவை, எத்தனை தடவை நீங்கள் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் ஒருத்தருக்கு அதே மாதிரி தான் வீடு இந்த மாதிரி போயிடுதுன்னு சொல்லி வேலையே இல்லை, வேலை இருந்தால் சம்பாதிச்சா தானே வீடு வாங்க முடியும், இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு வேணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவரை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவன் ஃப்ரெண்டு வந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு போயிடுறான். அப்போ அந்த வேலை என்னைய நீ சொல்லுடா அப்படின்னு சொன்னா அவரே வாலண்டரியாக வந்து என் நான் விட்டு ரிசைன் பண்ண போகிறேன், என் வேலையை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாராம். அந்த வேலையில இருந்து ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே இவர் அந்த வேலையிலேருந்து ப்ரொமோஷன் கிடச்சி நிறைய சம்பளம் கிடச்சி பெரிய வீடும் வாங்கிட்டாராம். ஏன்னா அப்பேற்பட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயங்களையும் இது வந்துட்டு எதிர்பார்த்து அதுக்குள்ள நிறைவேற்றி கொடுக்கும். அந்த வார்த்தை வந்துட்டு நசி மசி வசி வசி, நசி மசி வசி வசி, நசி மசி வசி வசி. இதை நீங்கள் எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா பிரம்மன் வந்துட்டு தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு வார்த்தைக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா எழுதி வச்சுட்டாலுமே நம்மளுடைய பிர பிரச்சனைகள் எல்லாம் மாறும். அதனால கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். நன்னா இருங்கோ.